பேரன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பில் பொருட்பாலில் முதல் 6 அதிகாரத்தை நாம் கண்டு நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைய பதிவில் பொருட்பாலின் 7வது அதிகாரமும் திருக்குறளில் 45வது அதிகாரமும் ஆகிய பெரியாரை துணைக்கோடல் என்னும் அதிகாரத்தில் முதல் 5 குறட்பாக்களை கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். பெரியாரை துணைக்கோடல். ஓர் ஆட்சி என்பது மக்களுக்கு எது நன்மை பயக்குமோ அதுதான் நல்லாட்சி. அப்படி நல்லாட்சி என்பது தான் மட்டுமே சிந்திக்கின்ற ஒரு தனி மனிதன் சிந்திக்கின்ற ஆட்சியாக இல்லாமல் பல்வேறுபட்ட சிந்தனை வயப்பட்ட அறிஞர்கள் துணை கொண்டு ஆள்கின்ற ஆட்சிதான் நல்லாட்சி என்று சொல்லப்படும். ஏனென்றால் அரசு என்று சொன்னால் ஒரு துறையை மட்டுமே கொண்டிருப்பது அன்று. மக்கள் நன்மைக்காக பல்வேறு துறைகள் ஒன்று கூடி இயங்குவதுதான் ஓர் அரசு. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு துறைக்கும் மிகச் சிறந்த வல்லுநர்கள் யார்? ஒரு நீர் மேலாண்மை என்றால் அந்த நீர் மேலாண்மையில் வல்லுநராக இருக்கின்ற பெரியவர் யார்? ஒரு சுரங்கத் தொழில் என்று சொன்னால் அதில் வல்லவராக இருக்கின்ற ஒரு பெரியவர் யார்? அல்லது ஒப்பற்ற அறிஞர் யார்? இன்றைக்கெல்லாம் அண்மை காலத்தில் தேர்தலிலே வியூகம் வகுப்பதற்கு கூட இன்றைக்கு வல்லுநரை தேடி இருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம் அல்லவா? அப்படி என்றால் என்ன பொருள்? மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியவற்றை ஆட்சியாளன் சான்றோர்கள் துணை கொண்டு நடத்துவது என்பதுதான் பொருத்தம். அப்போ ஒரு கட்சி வெற்றி பெறுவதற்காக மட்டும் ஆலோசகர்களை மேற்கொள்வது என்பது அது பெரியாரை துணைக்கோடல் என்ற செய்திக்குள்ளே வராது. அதை நான் எடுத்துச் சொல்வதற்கு நோக்கம் என்ன என்றால், எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையிலே வல்லுநர்களை துணையாக கொள்க என்பதைத்தான் இங்கே பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் வலியுறுத்துகிறார் என்று நாம் கொள்ளலாம். இங்கே பெரியார் என்றால் யார் என்பதை மிக அருமையாக பரிமேலழகர் விளக்குகிறார். அதாவது அதை முதல் குறட்பாவிலேயே சொல்லுகிறார். நாம் அந்த இடத்திலே பார்ப்போம் பெரியார் என்றால் யார். ஆக பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரத்தில் முதல் இரண்டு குறட்பாக்களிலே பெரியாரது இலக்கணத்தை சொல்லுகிறார். பெரியார் பெரியார் என்றால் அறிவில் மிக்க சான்றோர் என்று பொருள். விளக்கத்தை அடுத்து கொஞ்சம் விரிவாகவே காணலாம். ஆக பெரியாருடைய இலக்கணத்தை முதல் இரண்டு குறட்பாக்களிலே சொல்லுகிறார். அடுத்து மூன்று குறட்பாக்களிலே பெரியாரை துணை கொள்வதனாலே வருகின்ற சிறப்பை சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் பெரியார் என்றால் யார்? நமக்கு ஏதோ தலை நரைத்து, அதாவது முகத்திலெல்லாம் சுருக்கங்கள் ஏற்பட்டு வயோதிக நிலையில் இருப்பவர் தான் பெரியார் என்று நாம் நினைக்கிறோம் அல்லவா? அப்படி நினைக்கின்ற நினைப்பை இங்கே வள்ளுவர் மிக அழகாக முதல் குறட்பாவிலேயே அப்படி நினைக்காதே, தோற்றத்தை கண்டு. ஏனென்றால் புறநானூற்றிலே ஒரு பாடல் வரும், பல்சான்றீரே பல்சான்றீரே என்ற ஒரு பாடலிலே கயல் முள் அன்ன நரை முதிர் திரை கவுள் பயனில் மூப்பில் பல்சான்றீரே என்று ஒரு பாடல் வரும். அப்போ உடல் அளவிலே வயது கூடியிருந்தால் மட்டும் அவரை மூத்தவர் என்று கருதிவிட முடியாது என்பதுதான் அந்த பாட்டினுடைய பொருள். அப்படி என்றால் பெரியார் யார்? இதோ முதல் குறட்பாவை கேளுங்கள். அறன் அறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறன் அறிந்து தேர்ந்து கொளல். தேர்ந்து கொளல், ஆராய்ந்து ஓர் ஆட்சியாளன் கொண்டிருக்க வேண்டும். யாரை? மூத்த அறிவுடையார். மூத்தல் என்றால் என்ன பொருள்? இதற்கு பரிமேலழகர் ரொம்ப அருமையான விளக்கம் சொல்லுகிறார். அதுதான் பெரிய விளக்கமாக இருக்க முடியும். மூத்தல் அறிவானும் சீலத்தானும் காலத்தானும் முதிர்தல் என்றால் அறிவினாலே முதிர்ந்தவனாக இருக்க வேண்டும். சீலம் என்றால் ஒழுக்கம், ஒழுக்கத்தினாலே அவன் முதிர்ந்தவனாக இருக்க வேண்டும். இங்கே காலம் என்பது வெறும் வயது அல்ல, அனுபவம். அனுபவத்தினாலும் அவன் முதிர்ந்திருக்க வேண்டும். இப்படி அறிவு, ஒழுக்கம், அனுபவம் இவற்றிலே முழு தன்மையும் உடையவர் யாரோ அவர்தான் பெரியார். ஆக அறன் அறிந்து மூத்த அறிவுடையார். அறன் அறிந்து என்றால், அறம் அறம் என்றால் என்ன பொருள்? நன்மை பயக்கக்கூடிய கருத்துகள் என்று பொருள். மக்களுக்கு ஆட்சியாளனுக்கும் நன்மை பயக்கக்கூடிய கருத்துக்களைத்தான் இங்கே அறம் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட அறத்தை அறிந்திருப்பவராகவும் காலத்தானும் சீலத்தானும் அறிவானும் முதிர்ந்திருக்கக்கூடியவராகவும் இருக்கின்ற அறிவு உடையார். அப்படிப்பட்ட அறிவு உடையவர். ஏனென்றால் ஏற்கனவே அறிவு என்றால் என்ன என்பதை ஒரு குறட்பாவிலே சொல்லியிருக்கிறார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது அறிவை சொல்லியிருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட அறிவுடையார் கேண்மை, கேண்மை என்றால் நட்பு அல்லது துணை என்று பொருள். திறன் அறிந்து தேர்ந்து கொளல். ஆக அப்படிப்பட்டவர்களுடைய அறிவு உடையவர்களுடைய அந்த தன்மை உடையவர்களை நன்கு மதித்து, ஆக திறன் அறிந்து என்று சொன்னால் அவர்களுடைய மேன்மையை அறிந்து, திறன் என்றால் இங்கே மேன்மை, அந்த வல்லமை, துறை வல்லமை, அந்த வல்லமையை அறிந்து தேர்ந்து கொளல். ஆக அவரை பற்றி ஆராய்ந்து அறிந்து அவரை துணையாக கொள்ள வேண்டும். ஆக ஆட்சி என்றால் தனி ஒருவருடைய கருத்தின்படி நடப்பது அன்று, சிறந்த அறிஞர்களை கொண்டு அவருடைய நற்கருத்துக்களை கொண்டு அறம் இதுதான் என்று கொண்டு ஆளுகின்ற ஆட்சிதான் சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்சிக்கு தேவையானவர்கள் இந்த பெரியார்கள். இந்த பெரியார்களை துணை கொள்வதுதான் ஒரு ஆட்சியாளனுக்கு பெருமையை தரும் என்று சொல்லி இங்கே சொல்லுகிறார். ஆக மீண்டும் அந்த குறட்பாவை படிக்கிறேன். அறன் அறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறன் அறிந்து தேர்ந்து கொளல். அடுத்து ரெண்டாவது ஒரு இலக்கணம் சொல்லுகிறார். உற்ற நோய் நீக்கி உறாமை முன் காக்கும் பெற்றியார் பேணிக்கொளல். இந்த பேணிக்கொளல்ங்கிறதா ரொம்ப முக்கியமானது. இந்த அறிஞர்கள் என்பவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்களை மிகவும் மதித்தால் மட்டும்தான் அவர்கள் வேண்டிய கருத்துக்களை சொல்லுவார்கள். அப்படியானால் அவர்களை பேணிக்கொள்ளல் பேணிக்கொள்ளல் என்று சொன்னால் அவர்களை என்ன செய்ய வேண்டும் என்றால் மிகவும் மதித்து நடக்க வேண்டும். பேணுதல் என்றால் இங்கே மதித்தல். அந்த பெரியவர்களை இலக்கணத்துக்கு என்ன சொல்லுகிறார்? உற்ற நோய் நீக்கி உறாமை முன் காக்கும் பெற்றியார் என்று சொல்லுகிறார். இங்கே உற்ற நோய் நீக்கி என்பதை முதலில் கொள்ளாமல் இரண்டாவது உள்ளதை சொல்லுகிறேன். உறாமை முன் காக்கும், நோய் உறாமை முன் காக்கும். நோய் உறாமை, நோய் என்றால் துன்பம். ஒரு நாட்டுக்கு இன்னென்ன துன்பங்களெல்லாம் இந்த இந்த நேரத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
ஒருவேளை நிலநடுக்கத்தால் இருக்கலாம், கடும் வெள்ளத்தால் இருக்கலாம், அல்லது வேறு நோயால் இருக்கலாம். இப்படி எதிர்காலத்தில் வரக்கூடிய நாட்டுக்குரிய துன்பங்களை எல்லாம் அறிந்து சொல்லக்கூடிய வல்லவர்கள். ஆக நோய் உறாமை முன் காக்கும். ஆக துன்பமே இந்த நாட்டுக்கு வராமல் இருப்பதற்கு முன்னமே சிலவற்றை அறிந்து அந்த ஆட்சியாளனுக்கு சொல்லுகின்ற அந்த பெரியவர்கள், அவர்களை பேணிக்கொள்ளல், அவர்களுடைய கருத்தை மதித்து நடக்க வேண்டும். அடுத்து உற்ற நோய் நீக்கி. சரி, எதிர்காலத்திலே வரக்கூடியது இன்னதென்று தெரிய, ஏன்னா இயற்கை சீற்றங்கள் எல்லாம் சில நேரங்களிலே கண்டுபிடிக்க முடியாத நிலையிலே இன்றைக்கும் கூட இருக்கிறது. வந்துவிட்டது ஐயா, பெருவெள்ளம் வந்துவிட்டது, நிலநடுக்கம் வந்துவிட்டது, அடுத்து வேறு விதமான துன்பங்கள், நோய் துன்பங்கள் வந்துவிட்டது, தொற்று நோய்கள் வந்துவிட்டன. என்ன செய்வது என்றால், அப்பொழுது வந்திருக்கின்ற துன்பங்களை எல்லாம் எப்படியெல்லாம் நீக்க வேண்டும் என்ற கருத்துக்களை வெளிப்படுத்துவது, அதற்கு ஏற்ற செய்திகளை, அதற்கு ஏற்ற அந்த முறைகளையெல்லாம் ஆட்சியாளனுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய தன்மையும் இருக்க வேண்டும். அப்படி இருப்பவர்களைத்தான் என்ன செய்ய வேண்டும்? ஆட்சியாளன் அவர்களை மிகவும் மதித்து தன்வசம் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும், முன் காக்கும் தான் முற்காக்கும். ஆக உற்ற நோய் நீக்கி உறாமை முன் காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் என்று சொல்லுகிறார். ஆக நாட்டுக்கு வரக்கூடிய துன்பம் இவை என்று அறிந்து அவற்றை நீக்குவதற்குரிய ஆலோசனைகளை சொல்லக்கூடிய சான்றோர்களை பெருமைப்படுத்தி தன் பக்கமே ஆட்சியாளன் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அடுத்து மூன்றாவது குறட்பா. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணித் தமரா கொளல். இதை இப்படி பார்க்க வேண்டும். பெரியாரை பேணி தமரா கொளல், அரியவற்றுள் எல்லாம் அரிதே. ஆக பெரியார் நாம் ஏற்கனவே விளக்கம் சொன்னோம். காலத்தானும் சீலத்தானும் அறிவானும் முதிர்தல்னு சொன்னோம். அப்படிப்பட்ட பெரியவர்களை பேணி, பேணி என்றால் அவருடைய கருத்தை மதித்து அவர்கள் சொல்வதை நடைமுறைப்படுத்தி அவர்களை தம் பக்கத்திலேயே வைத்து கொள்ளுதல், தமரா குழல், தமக்கு உரியவர்களாக அவர்களை ஆக்கிக் கொள்ளுவது. அப்படி ஆக்கிக் கொள்வது அரியவற்றுள் எல்லாம் அரிதே.
ஒரு ஆட்சியாளனுக்கு கிடைக்கத்தகுந்த பெருமைகளெல்லாம் அரிய பெருமை எதுவென்றால் அதுதான். ஏனென்றால் ஒரு ஆட்சி நல்லாட்சி என்று மதிக்கப்படுவதுதான் மக்களுக்கும் சிறப்பு, ஆட்சியாளனுக்கும் சிறப்பு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆட்சியாளன் அறிஞர்களை தன் பக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்வதை மதித்து நடக்க வேண்டும். அவர்கள் சொல்வதை விட்டுவிட்டு ஆட்சியாளன் நமக்குத்தான் பெரும்பான்மை, எல்லோரும் இருக்கிறார்களே, நாம் சொல்வதைத்தான் எல்லோரும் கேட்கிறார்களே என்று அவன் சென்றால் நிச்சயமாக மக்களுக்கு பெரிய நன்மை கிடைக்காது. ஆக இங்கே ஆட்சி என்று சொன்னால் மக்கள் மையப்படுத்தப்பட்ட ஆட்சிதான் உண்மையான ஆட்சி. மக்களை மையப்படுத்துகின்ற ஆட்சியாக இருந்தால் அந்த ஆட்சியாளன் தன் பக்கத்திலே நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய அறிஞர்களை வைத்து கொள்ள வேண்டும். அதுதான் அவனுக்கு கிடைத்திருக்கிற ஒரு செல்வமாக அவன் மதிக்க வேண்டும் என்பதைத்தான் பெரியாரை பேணி தமராக்குழல் அரியவற்றுளெல்லாம் அரிது. அரிது என்றால் கிடைக்க முடியாத ஒன்றைத்தான் அரிது என்று சொல்வார்கள். அப்படி கிடைக்க முடியாத ஒன்றாக அவன் யாரை கருத வேண்டும் என்றால், ஆட்சியாளர் யாரை கருத வேண்டும் என்றால் அறிஞர்களை கருத வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல். அடுத்து நான்காவது பாடல். தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. ஒரு ஆட்சியாளனுக்கு எது வலிமை என்று சொன்னால் தம்மின் பெரியார். தம்மின் என்றால் ஆட்சியாளனை காட்டிலும் அதாவது அறிவு முதலியவற்றினாலே சிறந்தவர்களாக விளங்குகின்ற அவர்களுடைய வழி நின்று ஒழுகுதல். தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் என்றார் அவர்கள் வழியிலே நாம் ஒழுகுதல். ஆக அறிவு முதலியவற்றாலே தமக்கு சிறந்தவராகவும் அந்த ஆட்சியாளன் அவர் வழி நின்று ஒழுகுபவனாக இருந்தால் வன்மையிலெல்லாம் தலை. அந்த ஆட்சியாளன் பெற்றிருக்கின்ற அத்துணை வலிமைகளிலும் தலை சிறந்த வலிமை எது என்றால் இந்த சான்றோர்களை தமரா குழல். தமரா என்றால் உறவினர்களாக அவர்களை கொள்ள வேண்டும். ஆக உறவு என்று சொல்பவர் ஆட்சியாளனுக்கு யார் என்று சொன்னால் மக்களுக்கு நன்மை பயக்கின்ற ஆலோசனை சொல்பவன்தான் உறவு. அப்படிப்பட்ட சுற்றத்தை, அப்படிப்பட்ட உறவை வைத்திருப்பான் என்று சொன்னால் அந்த ஆட்சியாளன் மேலும் மேலும் புகழடைவான், மக்களும் மேலும் மேலும் உயர்வடைவார்கள். ஆகையினால் தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மை. வன்மைனா வலிமை என்று பொருள், தலை என்றால் தலை சிறந்தது என்று பொருள். ஆக தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுளெல்லாம் தலை. அடுத்து ஐந்தாவது குறட்பாவிலே இங்கே மன்னவன் என்ற ஒரு சொல்லை சொல்லுகிறார். மன்னவன் என்றால் ஆட்சியாளர் என்று எடுத்துக்கொண்டு நாம் இதுவரை பேசிக்கொண்டிருக்கிறோம் அல்லவா, அதையே நாம் கருதலாம். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான், மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். அதாவது தன்னுடைய கண் என்று ஆட்சியாளன் எதை கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஏனென்றால் இருக்கின்ற உறுப்புகளிலேயே மிக உயர்ந்த உறுப்பாக கருதப்படுவது கண். கண்ணீர் சிறந்த உறுப்பில்லை யாவதும் காட்டியதே என்று ஒரு இலக்கிய வரி கூட உண்டு. ஆகையினாலே சூழ்வார் என்றால் ஆராய்ந்து நன்மை எவை என்று சொல்லக்கூடிய அந்த சான்றோர்களை கண்ணாக ஒழுகலான். அவர்களை அவர்களுடைய கண் பார்வை கொண்டு அவருடைய நோக்கு நிலை அறிந்து ஒழுகலான். அதாவது ஆட்சியை நடத்துவதனாலே மன்னவன் ஆட்சியாளன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். அப்படிப்பட்ட ஆராய்ச்சி மிகுந்த அறிஞர்களை அவர்களை தன்னை சூழ்ந்து தனக்கு அருகிலேயே வைத்து கொள்ள வேண்டும். ஆக இந்த மூன்று பாட்டினாலே பெரியாரை துணை கொள்வதனாலே வரக்கூடிய சிறப்பை சொல்லியிருக்கிறார். ஆக அந்த ஐந்தாவது குறட்பாவை மீண்டும் சொல்லுகிறேன். சூழ்வார் கண்ணாக, அதாவது நல்லவை இவை, தீமை வயப்பன இவை என்று ஆராய்ந்து சொல்லக்கூடிய அறிஞர்களை கண்ணாக ஒழுகலான். அவர்கள்தான் ஆட்சியை வழிநடத்துவதற்குரிய கண் போன்றவர்கள் என்று ஒரு ஆட்சியாளன் நினைப்பான் என்று சொன்னால், அப்படிப்பட்ட நிலையிலே அந்த ஆட்சியாளன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். அப்படி நல்லவை தீயவை அறிந்து சொல்லக்கூடியவர்களை தன்னுடைய சுற்றமாகவே கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். மீண்டும் அந்த ஐந்து குறட்பாக்களையும் சொல்லுகிறேன். முதல் குறட்பா, அறன் அறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறன் அறிந்து தேர்ந்து கொளல். உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணித் தமராக் கொளல். தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். நன்றி, வணக்கம்.